விடுதலைப் பயணம் 23:25. நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றிடுவார். குறைகால பிள்ளைப்பேறும் மலடும் உன் நாட்டில் இரா. உன் வாழ்நாட்களின் எண்ணிக்கையை நான் நிறைவு செய்வேன். ஆமென். Exodus 23:25. You shall serve the Lord your God, and he will bless your bread and your water, and I will take a sickness away from among you. Amen. மூவொரு இறைவனே, நாங்கள் உங்களை முழு மனதுடன் வழிபடுகின்றோம். நாங்கள் உண்ணும் உணவும் குடிக்கும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் வாழ்விலிருந்து அனைத்து நோய்களையும் நீக்கி அருளும். குறைவில்லாத வாழ்க்கையும் நல்வாழ்வையும் வழங்கும் உம்மை போற்றுகின்றோம். எங்கள் வாழ்நாட்களை நிறைவாக்கி நலமுடன் வாழ அருள் செய்யும். ஆமேன்.